ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தங்கமே, உன்னுடைய தேவை எதுவோ அதை நிறைவேற்றும் அளவுக்கு உனக்குள்ள நிறையவே தைரியம் இருக்கு. அது மிகவுமே அதிகமாகிட்டே இருக்கு. அது நிச்சயம் எனக்கு தெரியும். உனக்குள்ளேயே புது வைராக்கியம் வந்திருக்கு. என்னை எல்லாரும் மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்காங்களே, என்னுடைய வாழ்க்கையை இப்படி கிட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தா நான் எப்படி மேலே வருவேன்ற பயம் உனக்குள்ள முன்னால இருந்துச்சு தெரியுமா? ஆனா இப்போது அது கிடையாது. ஏன்னா நீ என்கிட்ட வந்துட்ட, என்ன கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போயிட்ட உன் வீட்டுக்குள்ள. அதனால உனக்குள்ள உள்ள தைரியம் எல்லாமே தானா வந்துட்டு. தைரியம் உனக்கு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயே, பிறகு என்ன, எல்லாமே உனக்கு நல்லதாக தானே நடக்கும். நீ எது செஞ்சாலுமே வெற்றியாக தானே இருக்கும். எதுக்குமே நீ தயங்கி தயங்கி பின்வாங்க மாட்ட இல்லையா? தயங்கி தயங்கி பின்வாங்காமல் இருந்தாலே உனக்கு முன்னேற்றம் வந்துட்டுன்னு தானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னேறி போக போற. உனக்கு தைரியம் நிறையவே இருக்கு. எல்லாமே உன்னை வந்து சேரப்போகுது. நீ தெளிவுடன் தான் ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க. தெளிவில்லாமல் இருக்கும்போது மட்டும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. எப்போதாவது ஏதோ ஒரு இடத்துல உன்னுடைய மனசு குழப்பமடையும். அப்போ என்னுடைய நாமத்தை சொல்லு, நான் உன்னை சரி செய்கிறேன். தெளிவாக இருக்கும்போது யோசிச்சு செய். இது செய்வது நல்லதா நல்லது இல்லையான்னு ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு உன் மனசை கேட்டு நீ செய். நிச்சயம் உன் வாழ்க்கையில நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாம போனதுன்னு நீ நினைக்கும் வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கைய நான் மாற்றி காமிக்க போறேன். உன்னுடைய வாழ்க்கையில மாறுதல்கள் நடைபெற போகுது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமா மாறப்போகுது. நீ கேட்டபடியே உன்னுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. நீ சந்தோஷமாவே இருக்க போற. நேத்து என்னிடம் வந்து நீ மனம் விட்டு உருக்கமா உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் என்னிட்ட நீ சொல்லிக்கிட்டே இருந்த. நானும் மௌனமா அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய பிள்ளை என்னிட்ட வந்து ஏதோ சொல்லி அனைத்தையுமே என்னிடம் ஒப்படைக்க போகுதுன்னு நான் காத்துக்கிட்டு இருந்த போது தான் நீ என்னை தேடி வந்த. அனைத்தையுமே நான் கேட்டுட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை நீ எல்லாம் சொன்ன இல்லையா, அதோடைய நியாயத்தை நான் உணர்ந்தேன். அதனால் உன்னுடைய கவலைகள் எல்லாமே சில மிகைப்படுத்தப்பட்டவையா இருக்கு. அந்த கவலைகளை எல்லாமே கொஞ்சம் நீ குறைச்சிக்கோ. அதிகமாக யோசிக்காத. அப்படி இப்படின்னு எதை பற்றியுமே யோசிக்காத. உன்னுடைய பிரச்சனையை நான் பார்த்து விரைவாகவே அதை நான் சரி செய்கிறேன். உன்னுடைய பிரச்சனை எதுன்னு எனக்கு தெரியும். நீ என்னிட்ட சொல்லிட்ட இல்லையா, அதை நானே தீர்த்து வைக்கிறேன். நீ உன் மனசை எப்பொழுதும் சுதந்திரமாக வச்சுக்கோ, மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை அதில் தூக்கி போடாத. அது எப்பொழுதுமே லேசாக இருக்கணும். அந்த மனசில் பாரத்தை ஏற்றாத. உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. நல்லது நடக்கும்.